இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாத ராசி பலன்கள் வரிசையில் விருச்சிகம் ராசிக்கான பலன்களை நாம் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த மாதம் உங்கள் கவனம் பெரும்பாலும் உங்கள் முன்னேற்றத்திலும் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதிலும் இருக்கலாம். உங்கள் வீட்டில் அமைதியற்ற சூழல் காணப்படலாம். இது உங்கள் மன அமைதியையும் பாதிக்கலாம். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை என்றாலும் சரி, தொழில் வாழ்க்கை என்றாலும் சரி, இந்த விஷயங்களில் உங்களின் கடந்த கால தவறுகளுக்கு இந்த மாதம் நீங்கள் பொறுப்பு ஏற்க வேண்டிய நிலை உருவாக்கலாம். நீங்கள் சார்ந்த துறைகளில் உங்கள் அறிவை மேம்படுத்திக் கொள்வதில் நாட்டம் கொள்வீர்கள். இம்மாதத்தில் உங்களின் உணர்வுகள், திறன் மற்றும் ஆன்மீக ஈடுபாடு நன்றாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரும் என்றாலும் அவற்றை நீங்கள் சமாளிக்க உங்கள் மனதில் தன்னம்பிக்கையுடன் செயல்படலாம். புதிய புத்துணர்ச்சியுடன் வலிமையுடனும் செயல்படுவீர்கள். இந்த மாதம் நீங்கள் புதிய நபர்களை சந்திக்கக்கூடும். வரும் காலங்களில் எதிரிகள் மீது வெற்றி கிடைக்கப் பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண உறவுகளை பற்றி பார்க்கும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மே மாதம் உறவு நிலையை பொறுத்தவரை இந்த மாதம் சிறப்பாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது தவறான புரிதல்கள் மற்றும் ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்ப அமைதி காக்கப்படலாம். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சில அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். உறவில் ஏற்பட்ட முந்தைய பிரச்சனைகள் சிறந்த நம்பிக்கையுடன் தீர்க்கப்படலாம். குடும்ப விஷயங்களில் நல்லிணக்கம் கூடும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற சரியான துணையை தேர்ந்தெடுப்பதில் வெற்றி பெறலாம். தாம்பத்திய வாழ்க்கையில் அந்யோன்யம் இருக்கலாம். காதலர்கள் தங்கள் காதல் உறவை திருமண உறவாக மாற்றிக்கொள்ள விரும்புவார்கள். இந்த மாதம் தம்பதிகளுக்கிடையே அதிக நெருக்கம் காணப்படலாம். நிதிநிலையை பற்றி பார்க்கும்போது இந்த மே மாதம் உங்கள் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். நீங்கள் வாங்கிய கடனை அடைத்து முடிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவலாம். பங்குச்சந்தை மூலம் ஆதாயம் காண்பீர்கள். ஊக்க வணிகம் மூலம் ஆதாயம் காண் பெறுவீர்கள். அதிக பணத்தை நீங்கள் தொழில் முதலீடு செய்ய நினைக்கலாம். அதிர்ஷ்டமும் யோகமும் வருமானத்தில் முன்னேற்றத்தை கொண்டு வரலாம். வாழ்க்கை துணை ஆரோக்கியம் காரணமாக செலவுகள் மற்றும் மருத்துவமனை செலவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. தொழில் வளர்ச்சியின் ஒரு பகுதியை வெளிநாட்டு பயணம் மற்றும் புதிய நபர்களை சந்திப்பது தொடர்பான செலவுகளும் உங்களுக்கு காணப்படும். உங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையின் தோற்றத்தை மேம்படுத்துவதற்கு செலவிடலாம். வாகனம் மற்றும் வாழ்விடம் இந்த மாதம் எதிர்பாராத செலவுகளை கொண்டு வரலாம். ஆன்மீக காரணங்களுக்காக குழந்தைகளுக்காகவும் செலவு செய்வது எதிர்பார்க்கப்படுகிறது.
உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தை நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். அது மட்டும் உங்களின் ஒரு சிலர் சாதனைகளை கூட புரியலாம். உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் பெறுவீர்கள். பணியிடத்தில் அணியில் ஏற்படும் மாற்றங்கள் அணிக்கு சிறந்த புரிதலையும் நேர்மறை அறிவுகளையும் கொண்டு வரலாம். இது பணியிடத்தில் ஆக்கப்பூர்வமான உற்பத்தியை அதிகரிக்க உதவும். பணியிடத்தில் சக பெண்மணியார்களில் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். அதனை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வதன் மூலம் தொழிலில் அதிர்ஷ்டம் மூலம் வெற்றி காண இயலும். பணி அழுத்தமும் ஓரளவுக்கு குறையலாம். தங்கள் வேலை பதவிகளில் மாற்றத்தை எதிர்பார்க்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல மாதம். மே மாதத்தில் எதிர்பார்க்கப்படும் பண வரவு அதிகமாகவே இருக்கும். இந்த மாதம் பணியிடத்தில் உங்களுக்கு புது பொறுப்புகள் வழங்கப்படலாம். அதனை நீங்கள் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் மேற்கொள்வீர்கள். பணியிடத்தில் மற்றவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பணி உங்களிடம் ஒப்படைக்கப்படலாம். போனஸ் மற்றும் செயல்திறன் அடிப்படையிலான ஊக்கத்தொகைகளும் நீங்கள் பெறலாம். சில சமயங்களில் தொழிலில் பதவி மற்றும் அதிகாரம் கூடும். உங்கள் உத்தியோகத்தில் மற்றும் தொழிலுக்கு வழிகாட்டியாக இருக்கும் நிபுணர்களை நீங்கள் இந்த மாதம் சந்திக்கலாம். இந்த மாதம் நீங்கள் உங்கள் தொழிலை விரிவுபடுத்த எண்ணுவீர்கள். அதற்கான நேரமும் சூழமும் சாதகமாக இருக்கும். உங்கள் தொழிலில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீர்கள். தொழிலில் புதிய உத்திகளை செயல்படுத்துவீர்கள். இந்த மாற்றமும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். உங்கள் தொழிலை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதில் உங்களின் தலைமைத்துவ குணம் மற்றும் ஆலோசனை திறன்கள் உதவியாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் சிறப்பாக செயலாற்றி வாடிக்கையாளர்களின் திருப்திக்கு ஆளாகுவீர்கள். இதையொட்டி அதிக வருவாய், அதிக லாபம் மற்றும் வணிகத்தில் ஆதாயங்கள் ஏற்படும். பல்வகைப்படுத்தல் சாத்தியமாகும். புதிய பங்குதாரர்கள் மற்றும் தற்போதைய பங்குதாரர்கள் வியாபாரத்தில் அதிர்ஷ்டங்களையும் செழிப்புகளையும் கொண்டு வரலாம். முதலீடுகள் சில காலம் தேக்க நிலையில் இருக்கலாம். ஆவணங்கள் மற்றும் மத்தியஸ்தம் ஆகியவற்றுக்கான செலவுகள் இருக்கலாம். இது ஆதாயங்கள் மற்றும் நிகர மதிப்பை குவிக்க உதவும். வருமானம் சீராகவே இருக்கும் மற்றும் வணிகத்தின் சுமூகமான செயல்பாட்டை செயல்படுத்தும் பங்குதாரர்களின் மற்றும் முக்கிய பங்குதாரர்களிடமிருந்து நல்ல வணிகை சலுகைகள் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் தாய் மற்றும் குழந்தைகளின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் இந்த மாதம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். தசைகள் மற்றும் மூட்டுகளில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. தோல் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இருப்பினும் அதன் விளைவுகள் சிறியதாகவே இருக்கும். சரியான உணவு பழக்கத்தை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும் என்றே சொல்லலாம். விருச்சக ராசி மாணவர்களை பற்றி பார்க்கும்போது இந்த மாதம் தீமை நன்மை இரண்டும் கலந்த பலன்களை காண்பார்கள். அதிர்ஷ்டம் மற்றும் தெய்வீக அருளால் சற்று ஆறுதல் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த மாதம் உங்கள் மனதில் இனம் புரியாத ஒருவித கவலையும் பயமும் இருக்கலாம். உங்கள் அனுபவங்களில் இருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்வீர்கள் என்றே சொல்லப்படும். இம்மாதத்தில் வெளிநாடுகளில் மற்றும் பிற புகழ்பெற்ற நிறுவனங்களில் உயர்கல்வி வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.